அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். ஏப்ரல் 19ஆம் தேதியான இன்று தமிழகம் முழுவதும் மக்களவைத் தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே தேர்தல் பற்றிய நான் ஒரு கவிதையை எழுதியுள்ளேன். அந்த கவிதையானது உங்கள் பார்வைக்கு. கவிதையின் தலைப்பு இந்தியன் என்பதில் நமக்கு பெருமை. ஆம், வாக்குரிமை இந்தியனாக பிறந்த ஒவ்வொரு குடிமகனின் தலையாய கடமை. நமது நலனில் அக்கறையுள்ள சிறந்த ஆளுமையை சிந்தித்து தேர்ந்தெடுக்க வேண்டியது நமது முக்கிய கடமை. நம் விரலில் வைக்கப்படும் மையால் மாற வேண்டும் நம் இந்திய தேசத்தின் நிலைமை. அடியோடு ஒழிய வேண்டும் ஏழ்மை, உயர வேண்டும் நம் நாட்டின் வளமை. அன்றும் இன்றும் இனி என்றும் வேற்றுமையை புறக்கணிப்போம், ஒற்றுமையை கடைபிடிப்போம். உங்கள் ஆளுமையை சுட்டிக்காட்டும் விரல்தான் உங்கள் ஆள்காட்டி விரல் என்பதை மறவாதீர்கள். நோட்டுக்கு ஓட்டு போட்டால் ஒரு நாள் செய்த தவறுக்கு நீங்கள் 5 ஆண்டுகள் தண்டனையை அனுபவிக்க நேரிடும். நோட்டுக்கு ஓட்டு போட்டால் உங்களுக்கு ஒரு நாள் மட்டுமே இன்பம், ஆனால் 5 ஆண்டுகள் துன்பம் என்பதை சிந்தியுங்கள். நோட்டுக்கு ஓட்டு போடாமல் இருந்தால் ஒரு நாள் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு இன்பமே என்பதை மறவாதீர்கள். உங்கள் பொன்னான வாக்கால் ஜாதி வேட்பாளர்களை தோற்கடியுங்கள், சாதிக்கும் வேட்பாளர்களை வெற்றி பெற வையுங்கள். இந்தியன் என்பதில் நமக்கு பெருமை. உங்கள் வாக்கை செலுத்தி நிலைநாட்டுவோம் நமது உரிமையை. நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன், வெள்ளக்கல்பட்டி, நாமகிரிப்பேட்டை, நாமக்கல் மாவட்டம்.